الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم. الذي جعل لكم الأرض مهدا وجعل لكم فيها سبلا وجعل لكم فيها سبلا لعلكم تهتدون. والذي نزل من السماء ماء بقدر ماء بقدر فأنشرنا به بلدة ميتا كذلك تخرجون. والذي خلق الأزواج كلها وجعل لكم من الفلك والأنعام من الفلك والأنعام ما تركبون لتستووا على ظهوره ثم تذكروا نعمة ربكم إذا استويتم عليه إذا استويتم عليه وتقولوا سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا لمنقلبون. சூரா ஜுஹ்ருஃபுடைய இரண்டாவது பகுதியில், அதாவது ஒன்பதாவது ஆயத்திலிருந்து பதினான்காவது ஆயத்து வரைக்கும், ஒன்பதாவது ஆயத்திலிருந்து பதினான்காவது ஆயத்து வரைக்கும் சூரா ஜுஹ்ருஃபில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் யார், அல்லாஹுடைய எட்டு வகையான தன்மைகளை பற்றி அல்லாஹ் பேசுகின்றார். அல்லாஹுடைய, ஏனென்றால் குர்ஆன் மூலமாக அல்லாஹுவை அறிந்து கொண்டவன்தான் உண்மையான ஈமானை அடைந்து கொண்டான். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஜுஹ்ருஃபுடைய இந்த பகுதியில் தன்னுடைய எட்டு வகையான சிஃபத்துகளை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான், وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ خَلَقَهُنَّ الْعَزِيزُ الْعَلِيمُ. நபியே, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய இந்த முஷ்ரிக்குகளிடம் நீங்கள் கேட்டால், அல்லாஹ் அல்லாத விக்கிரகங்களை சிலைகளை வணங்கக்கூடியவர்களிடம் நீங்கள் கேட்டால், என்ன கேட்டால், மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த, வானங்களையும் பூமியையும் படைத்தது யாரென்று கேட்டால், லயகூலுன்ன, நிச்சயமாக சத்தியமாக அவர்கள் சொல்லுவார்கள், ஹலகஹுன்ன, இவைகளையெல்லாம் படைத்தவன் அந்த அல்லாஹ்தான், ஹாலிக. அப்படி என்றால் அந்த காலத்திலே வாழ்ந்த முஷ்ரிக்குகள் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய பிரச்சனை என்னவென்றால், அல்லாஹுவால் தனியே செய்ய முடியுமா? இதுதான் பிரச்சனை. இப்ப இன்றைக்கு வாழக்கூடிய முஷ்ரிக்குகளில் காஃபீர்களில் அதிகமானவர்களுக்கு அல்லாஹ் யாரென்று தெரியாது, அல்லாஹ் யாரென்று. ஆனால் அன்றைய முஷ்ரிக்குகள் சொன்னார்கள், படைத்தவன் அல்லாஹ் தான், ஹாலிக் அல்லாஹ் தான். ஹலகஹுன்ன, இவைகளெல்லாம் படைத்தவன் யார் தெரியுமா? அல் அசீசுல் அலீம், இவைகளெல்லாம் படைத்தவன் அசீஸ் அலீம். அசீஸ் என்றால் என்ன? யாவற்றையும் மிகைத்தவன். அசீஸ் அலீம், யா எல்லா வகையான அறிவையும் சுமந்தவன்.
அவங்க சொன்னாங்க என்ன? லயகூலுன்ன ஹலகஹுன்னல் அஸீஸுல் அலீம். இந்த இடத்துல அல்லாஹ் நான் தான் ஹாலிக் முதல் விடயமாக அல்லாஹ் சொல்ற. ஹாலிக் யாரு? அல்லாஹ். உலகத்தை வானங்களை பூமியை படைத்த ஹாலிக் அவன் என்றால் வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள மற்ற விடயங்களை படைத்தது யார்? அவன் தான். ஹாலிக் அல்லாஹ் தான், வேற யாரும் ஹாலிக்காக முடியாது. நீங்கள் எந்தெந்த கடவுள்களை வணங்கினாலும் அந்த களவு கடவுளிடம் நீங்கள் கேளுங்கள், உங்களை படைச்சது யார்? எந்த கடவுளும் சொல்லாது நான் தான் உங்களை படைத்தேன் என்று. படைத்தவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ் யார்? ரெண்டாவது தன்மை அல்லாஹுடைய அசீஸ். அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவர். அல்லாஹ்வை யாரும் தோக்கடிக்கல. அல்லையா அல்லாஹ்வை யாரும் என்ன செய்யலாது? தோக்கடிக்கல. அடுத்தது அலி, மூன்றாவது அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய அறிவை போல வேற யாருக்கும் இல்லை. அலீம் அல்லாஹ் தான். ஆயத்துல் குர்சியுடைய கடைசியா நாங்க ஓதுவோமே என்ன? வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அதீம். அவடத்த அதீம் பிரம்மாண்டமானவன், இங்க அலீம் அறிவுள்ளவர். அப்ப இந்த ஒரே ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் ஹாலிக், நான் அலீம், நான் அசீஸ், நான் ஹாலிக், நான் அசீஸ், நான் அலீம். அப்ப அல்லாஹ் என்ன செய்யலாது? யாராலும் தோக்கடிக்கல, அல்லாஹ்வை ஏமாத்த இயலாது. இப்ப நான் அல்லாஹ்வுக்கு ஏசுறதால அல்லாஹ் தோத்துட்டான்னு அர்த்தமா? அல்லாஹ் தோக்க போறது இல்லை, ஒரு நாளும் அல்லாஹ் தோக்க போறது இல்லை. யாவற்றையும் அனைத்தையும் மிகைத்த ஒருவன் தான் அந்த அல்லாஹ். இப்ப நாங்க அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நாங்க அடிக்கடி பார்த்து வரோம் குர்ஆன்ல, அல்லாஹுடைய அழகிய நாமங்கள். இதுல இந்த அசீசுன் அலீம் என்பதும் அல்லாஹுடைய பெயர்கள்ல உண்டு, ரெட்ட ரெட்ட பெயர்கள். இப்ப நாங்க பல தஃப்சீர்கள்ல பார்த்திருக்கிறோம், இந்த அசீஸ் என்ற பெயர் அல்லாஹுடைய பல பெயர்களோட இணைந்து வரும். அசீசுர் ரஹீம், அசீசுன் கஃபூர், அசீசுன் கஃபார், கவியுன் அசீஸ் என்றெல்லாம் வரும். அதில் ஒன்றுதான் அசீசுன் அலீம். அப்ப ரெண்டு ரெண்டு அல்லாஹுடைய பெயர்கள் சேர்ந்து வரக்கூடிய அசீசுல் அலீம் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா குர்ஆனில் ஆறு இடங்கள்ல வருது. எத்தனை இடங்கள்ல வருது?
இந்த ஆறுலையும் மூன்று இடங்கள், இந்த ஆறுலையும் மூன்று இடங்கள் ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ என்று வருது. அந்த அசீசுல் அலீமோட தக்தீர் சேர்ந்திருக்குது. என்ன சேர்ந்திருக்குது? தக்தீர். ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ. மொத்தம் அசீசுல் அலீம் குர்ஆனில் ஆறு இடங்கள் இடம்பெறுகிறது. அதில் மூன்று இடங்களில் ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ. முதலாவது சூரத்துல் அன்ஆம் தொண்ணூத்தி ஆறாவது ஆயத்தில் அல்லாஹ் ஃபாலிகுல் இஸ்பாஹ் وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم. அல்லாஹ் சொல்கிறான், காலையை உருவாக்குறது யார்? சும்மா வருதா காலை? சூரியன் உதித்து ஃபாலிகுல் இஸ்பாஹ், இரவை அமைதியாக ஆக்கியவன் யார்? சூரியனையும் சந்திரனையும் அல்லாஹ் ஓட வைத்திருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு இது யார் செய்தவன்? ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ. இது யாருடைய ஏற்பாடு? இது அசீஸ் அலீமாகிய அல்லாஹுடைய ஏற்பாடு. ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ. இது முதலாவது. இரண்டாவது சூரா யாசீன்ல அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போமே, சூரா யாசீனுடைய முப்பத்தி எட்டாவது ஆயத்தை பாருங்க. وَالشَّمْسُ تَجْرِي لِمُسْتَقَرٍّ لَهَا ذَلِكَ تَقْدِيرُ الْعَزِيزِ الْعَلِيمِ.